வருதுல்ல, உங்க சப்போர்ட் யாருக்கு தருவீங்க?
ஆமா சார். நான் இதுவரைக்கும் ஓட்டு போட்டதில்ல.
ம்.
ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போட போறேன்.
ம்.
நான் சீமானுக்கு ஓட்டு போடலாம்னு நெனச்சிருக்கிறேன். ஆமா.
சீமானுக்கு ஏன் ப்ரோ?
அவரோட பேச்சாற்றல் அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஈர்க்கிற விஷயமா இருக்கு.
ம்.
அவர் ஒரு தமிழர். அதனால அத போடலான்னு நெனைக்கிறேன்.
ம். இப்போ சீமான் வந்து விஜய் வந்ததுனால ரொம்ப டவுன் ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்ல
இளைஞர்களோட ஆதரவுலாம் ஃபுல்லா விஜய்க்கே போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல அத மாரி தான் கமலும் வந்தாங்க.
ம்.
அது ஆனா அவர் ஆதரவு என்ன கொறஞ்சா போயிடுச்சு.
ம்.
அவரோடது இருக்க தான் செய்யுது.
ம்.
அவரு இருப்பாங்க.
ம்.
ஜஸ்ட் அவங்க ஃபேன்ஸ் மட்டும் தானே இருக்கிறாங்க விஜய்க்கு.
ம்.
அத தவிர்த்து அவ்வளோலாம் வேற.
விஜய்க்கு முதல்வர் ஆக தகுதி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
மேபி டைம் எடுக்கும் அவருக்கு.
ம்.
மேபி நெக்ஸ்ட் டிகேட் எடுக்கலாம்.
ம். ம்.
இந்த டிகேட் நான் ஷூரா தெரில.
ம்.
பட் சில இது அவரோட கொள்கைகள் நல்லா தான் இருக்குது.
ம்.
பட் ஆனால் நான் சீமான் தான் சப்போர்ட்.
ஓகே. சீமானுக்கு ஓட்டு போடுவேன்றீங்களா? சீமான் கொள்கைகள் உங்களுக்கு பிடிச்ச கொள்கை என்ன? எதனால அவர் ஓட்டு போடணும்னு தோணுச்சு?
அவர் அவர் ஹிந்தி ஆப்போசிஷன் பண்ணுறாரு.
ம்.
அப்புறம் தமிழ் ஆக்சுவலாக டிஎம்கே வந்து அவங்க பெரியார் இதாக பண்ணியிருக்காங்க.
ம்.
அவங்க வந்து பெரியார் வந்து அப்படி இப்படின்னு இது பண்ணி நிறைய இது சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் அவர் வந்து அதுக்கு அகைன்ஸ்டாக இருக்கார்.
ம்.
அவர் சொல்கிறது ஓரளவுக்கு நான் எனக்கு அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருக்குது.
ம். ம்.
ஸோ அவங்க வந்து ஒரு நம்ம தமிழ் லாங்குவேஜ் பற்றி அகைன்ஸ்டாக பேசுகிறாரு.
ம்.
அவங்கள ஒரு லீடராக வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஓட்டு போடணுமா அப்படிங்கிறது எனக்கு ஒரு இது இருக்குது.
அந்த தமிழ் மேல பற்றுனால உங்களுக்கு பிடிச்சிருக்கு சீமான்.
ஆமாம்.
அவர் ஆட்சி பிடிச்சா தமிழ்நாட்டுல எல்லாம் மாறிடும்னு நினைக்கிறீங்களா?
எல்லாம் மாறுறது மாற்றம் ஒரு தலைவரால் தான் வரும்ல. எல்லா மனிதர்களும் கொண்டு வரணும்.
ம். ம்.
ஒவ்வொருத்தங்களோட முயற்சி இருக்குது.
ம்.
நம்மளும் கொஞ்சம் எஃபோர்ட் போடணும். தலைவருங்கிறது அவங்க அந்தந்த ஸ்கீம்ஸ் அதை மாதிரி இது பண்ணுவாங்க.
ம்.
பட் நம்மளும் மக்களும் அதுக்கு ஏற்றாப்புல கொஞ்சம் இது பண்ணணும்.
ம். ம். சீமான் ரொம்ப கோவப்பட்டு பேசுறாரு, எல்லாருமே ரொம்ப திட்டுறாரு அப்படிலாம் சொல்றாங்கல்ல.
கோவம் எல்லாருக்கும் இயல்பு தான். சில நேரத்தில் நானும் கோவப்பட்டு எல்லாரையும் திட்ட தான் செய்வேன்.
ம்.
அதனால் அவர் ஒரு இதுன்னு சொல்ல முடியாது.
இயல்பான விஷயம் தான்றீங்க. ஓகே. உங்க சப்போர்ட் ஆன சீமான்.
ஆமாம், நான் என்னோட சப்போர்ட் சீமான்.
Okay, thanks.